ஆத்ம சாட்சாத்காரம், துரியம், மெய்ஞ்ஞான நிலை, சாட்சி நிலை என்ன பெயரில் அரியணையில் வீற்றிருக்கும் ஓர் அரசரையே, ஒரு பிரம்மாண்டத்தையே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனா அவையெல்லாம் நமது வீட்டு புழற்கடையில் பாத்திரம் துலக்கும் பாட்டியை பொண்ணு சர்வசாதாரணமானது என்று நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆத்ம சாட்சாத்காரம், துரியம், மெய்ஞ்ஞான நிலை, சாட்சி நிலை என்ன பேரில் உள்ள சாதாரணமான ஒன்றை அசாதாரணமான பேரை கொடுத்து அதனை ஏற முடியாத எவரெஸ்ட் சிகரமாக்கிவிட்டோம். ஆத்ம சாட்சாத்காரம், ஆன்ம தரிசனம், துரி என்ற பெயரில் ஏதோ ஓர் அனுபவ நிலையை மட்டுமே நாம் எதிர்நோக்கி விடுகின்றோம். நமது நாக்கு எப்போதும் நாக்காகவே இருக்குது. அதை அடைவது, அறிந்து கொள்வது என்பதெல்லாம் அபத்தமான அர்த்தமில்லா அணுகுமுறையே. நமக்கு ஏற்படும் சிந்தனைகளையும் உணர்வுகளையும் நம்மால் முன்கூட்டியே அனுமானிக்க முடியாது. நமது உணர்வுகளும் நினைவுகளும் நமக்கு கட்டுப்பட்டவை அல்ல. நாம் நமது உணர்வுகளை எதிர்த்து போராடுவதன் மூலம் நாம் நம்மை அறியாமல் நமக்கு வேண்டாத உணர்வுகளையும் புதுப்பிச்சு விடுகிறோம். நமக்கு ஏற்படும் உணர்வுகளின் ஆயுள் அரை வினாடி மட்டுமே. அவற்றை புதுப்பிப்பதன் காரணமாகவே அது நீடிச்சு விடுது. தனக்கு வரும் உணர்வுகளுடன் போராடி அதை புதுப்பிச்சுக் கொள்கிறார். அதனா அந்த உணர்வுகள் அவனிட நீண்ட நேரம் தங்கி விடுகின்றன. ஆனா ஞானி அதனை புதுப்பிச்சுக் கொள்வதில்லை. அதனா அவருக்கு வரும் எந்த உணர்வுகளும் அவரிடம் தங்கி இருப்பதில்லை. அகம் புறம் என்ன பிரிச்சு பார்த்தா மட்டுமே எங்கு நாம் செயல்பட வேண்டும், எங்கு நாம் செயல்பட தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். அகம் எது என்பதை புரிந்து கொண்டா போதும், அது சம்பந்தமான முயற்சிகளில் இருந்தும் போராட்டங்களில் இருந்தும் விடுபட்டு விடலாம். அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையும் தர்மமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் நம்மை எறியாமல் ஏற்படுகின்றன, அங்கீகரிப்புக்கு பிறகே ஏற்படுகின்றன. ஆனா செயல்கள் அனைத்தும் நம்முடைய நமதேவே நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தேவையானா நமது உணர்ச்சிகளை சூட நம் அறிவுக்கு உதவியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பஸ் சரியான நேரத்தில் வரவில்லை என்று டென்ஷன் ஏற்பட்டதில் தவறில்லை. ஆனால் டென்ஷன் வருகிறதே என்று நீங்கள் டென்ஷனுக்கு எதிராக டென்ஷன் ஆவது தான் தவறு. மனம் அமைதியாக இருக்க வேண்டும், மனம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்ன மன உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பது தான் தவறு.
புறச்செயல்களிலே ஈடுபடும் வரை தான் அது அறிவு. அதனுடைய எல்லை புறச்செயலோடு முடிந்துவிட்டது. அது தன்னுடைய எல்லையை மீறி அகத்தினுள் அடி எடுத்து வைத்துவிட்ட நிலையில் அது அறிவு என்ற தகுதியையும் இழந்து விடுகிறது. நம் அறிவானது உணர்ச்சிகளை சீரமைக்கும் பொறுப்பை எடுத்துக் கொள்ளுமேயானால் நம் அறிவையும் ஓர் உணர்ச்சியாவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அக உலகம் என்பது சுதந்திரத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். கட்டுப்பாடுகள் எவையும் இல்லாமல் இருக்க வேண்டும். இலட்சியங்க எவையும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படியானா ஒன்னு அங்கு அறிவு அல்லது புத்தி இருக்க கூடாது, அல்லது அங்கு அறிவோ புத்தியோ இருக்கும் பட்சத்தில் அது எந்த இலக்கையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அறிவுக்கோ புத்திக்கோ அடைவிடம் எதுவும் இருக்கக்கூடாது. திடீரென மழை பெய்யலாம், திடீரென சூறக்காற்று ஏற்படலாம். அவற்றை ஏன் எதுக்கு என்று கேள்வி கேட்க முடியாது. அப்படி நம் அக உலகம் இயற்கையானதா எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். அது அப்படித்தான் இருக்கிறது என்று அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது மனமும் புத்தியும் இணைந்து கொள்கிறது, அறிவும் உணர்ச்சியும் இணைந்து கொள்கிறது. அகத்தை முழுமையாக புறக்கணிப்பதன் மூலமாதான் நாம் செய்ய வேண்டிய புற செயல்களை பொறுப்பேற்று செயல்பட முடியும். செயலற்று சும்மா இருப்பதன் மூலம் அகம் செம்மையாகிறது. செயல் திறனுடன் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் புறச் செயல்கள் அனைத்தும் செம்மைப்படுத்தப்படுகின்றன. மனதின் தலைமையில் அக வாழ்க்கை அமைய வேண்டும். அறிவின் தலைமையில் புற வாழ்க்கை அமைய வேண்டும். எப்போதெல்லாம் நினைவுகள் நம்மிடம் செயல்படுறதோ அப்போதெல்லாம் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு நம்மிடம் உள்ளது. பகவ நாம் வடிச்சிருக்கோம் நிலையில நமக்கு சிந்தனை என்னும் இயக்கம் இருக்குது. நாம் கனவு காணும் பொது நினைவு சிந்தனை என்னும் இயக்கம் இருக்குது. நாம் தூங்கினாலும் சரி, வலிச்சிருந்தாலும் சரி, அங்கு நினைவு சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி சிந்தனை இருக்கும் பட்சத்தில நான் இருக்கிறேன் என்ன உணர்வு இருக்கும். நினைவுகள் எவையும் இல்லாத போது நான் இருக்கிறேன் என்ன உணர்வும் இல்லாமல் போய்விடும். நமது நினைவு தான் நான் இருக்கிறேன் என்ன உணர்ச்சிக்கு காரணமாக இருக்குது. நமது நினைவே நான் எனும் உணர்வு ஆகும். நான் என்பது ஒரு நினைவே. நம்முடைய நினைவின் மூலமாத்தான் நாம் ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்கிறோம். நமக்கு ஏற்படும் உணர்வுகள் அனைத்தும் முடிச்சு போன உணர்வுகளே. நமக்கு ஏற்படும் உணர்வுகளை நாம் அடையாளம் கண்டு புரிந்து கொள்ளும் போதே அவை முடிஞ்சு போயிருக்கின்றன.
நினைவுகள் எப்படி புதிது புதிதா வந்து கொண்டிருக்கின்றனவோ அப்படி அந்த நினைவுகளின் காரணமாக எழுந்த உணர்வுகளும் கணந்தோறும் புதிது புதிதாவே இருக்கின்றன. நமது நினைவுகள் யாவும் முடிஞ்சு போன கனவுகளே. முடிந்து போன நினைவுகள் விட்டு செல்லும், உணர்வுகளும் தாமாக முடிவடைந்து விடுகின்றன. அது சம்பந்தமா நாம் எதுவும் செய்ய தேவையில்லை. தவறான மின் இணைப்பு காரணமாக மின் உபகரணங்களில் தீப்பொறி வந்து கொண்டிருக்கிறதென்றா தீயை அணைக்க தண்ணீரை ஊற்றுவது பயன் தராது. காரணமான மின் இணைப்பை சரி செய்தால் போதும். விளைவை சரி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நமது உணர்வுகள் அனைத்துக்கும் காரணமாக இருக்கும் நமது இயல்பை சரி செய்ய நாம் முயன்றால் மட்டுமே அதில் பொருள் இருக்குது. எல்லா விதமான இயல்புகளும் உணவுகளும் நமது சூழ்நிலையை நிர்வாகம் செய்யும் வகையில் தேவைப்படத்தான் செய்கின்றன. ஆகவே நம்முடைய இயல்பை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இல்லை. வெளிப்பட்டு வரும் விளைவுகளான நினைவுகளையும் உணர்வுகளையும் அப்புறப்படுத்த போராட அவசியம் இல்லை. மனது அளவிலால் நாம் எதனையும் செய்ய தேவையில்லை என்பதை கண்டுபிடிப்பதோடு நமது பணி முடிவடைந்து விடுது. நாம் கனவு இல்லாமல் தூங்கும் போது நான் என்னும் நினைவு ஏற்படுகின்றதோ, அது கனவாயினும் சரி அல்லது நனவாயினும் சரி, அப்போது தான் நமக்கு நான் என்ன உணர்வு ஏற்படுகிறது. நமக்கு ஏற்படும் அனுபவங்கள் எதனையும் மாற்றவோ அல்லது தக்க வைக்கவோ நாம் முயலாத போது அங்கு பிரிவில்லாத மனோ இயக்கம் மட்டுமே இருக்கிறது. அந்நிலையில் எல்லா அனுபவங்களும் தாமாக வருகின்றன, தாமாக இருக்கின்றன, தாமாக போய்விடுகின்றன. நினைவுகள் எவையும் இல்லாத போது நான் இருக்கிறேன் என்ன உணர்வும் இல்லாம போய்விடும். நமது நினைவு தான் நான் இருக்கிறேன் என்ன உணர்ச்சிக்கு காரணமா இருக்குது. பிரி பகவான். நமது நினைவே நான் எனும் உணர்வு ஆகும். நான் என்பது ஒரு நினைவே. நம்முடைய நினைவின் மூலமாகத்தான் நாம் ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்கிறோம், விளங்கிக் கொள்கிறோம். அந்த நினைவிலிருந்து ஏற்படும் விருத்திகளை நினைவு அல்லது சிந்தனை என்று சொல்கிறோம். மரத்தை மரம் என்றும் மலரை மலர் என்றும் புரிந்து கொள்வதைப் போல நம்மை நான் என்று புரிந்து கொள்கிறோம். நாம் ஒரு மரத்தை பார்க்கும் போது காணப்படும் பொருளாகிய மரமும் இருக்கும், காண்பவனாகிய மரத்தை பார்ப்பவன் என்னும் அம்சமும் இருக்கும். ஸ்ரீ பகவத்.
காணப்படும் பொருள் வெளிப்படையா தெரியும். காண்பவனாகிய நான் இருக்கும். ஆனால் காணப்படும் பொருளின் அளவுக்கு காண்பவனாகிய நான் பிரதானமாக தெரியாது. நான் ஒரு மரத்தை பார்க்கிறேன் என்ன, மரத்தை பார்க்கும் நான் ஒரு பகுதி என்ன பார்க்கப்படும் மரம் இன்னொரு பகுதி. இந்த இரண்டிலே எது முதலாவதாக வந்த பகுதி, எது இரண்டாவதாக வந்த பகுதி? எனது நினைவிலே நான் என்ன அனுபவம் முதலில் ஏற்படுதா, அல்லது மரத்தை பார்க்கிறோம் என்ன அனுபவம் முதலில் ஏற்படுகிறதா? உண்மையில் நான் எந்த தனி அனுபவமும் கிடையாது. மரத்தை பார்த்தல் என்ன தனி அனுபவமும் கிடையாது. மரத்தை பார்க்கிறேன் என இரண்டும் சேர்ந்த ஒரே ஒரு அனுபவம் தான் ஏற்படுகிறது. ஸ்ரீ பகவான். நான் எந்த இந்த ஜீவன் எப்படி வேண்டுமானாலும் இயங்கி விட்டு போகட்டும் என்று எந்த பொறுப்பும் எந்த வேலையும் இல்லாமல் இருந்து விட வேண்டும். சும்மா இருந்து விட வேண்டும். ஸ்ரீ பகவத். ஸ்ரீ பகவத் ஐயா 9 கட்டளைகள். 1, முடிந்து போனது எல்லாம் முடிந்து போனதே. 2, அடுத்து நாம் செய்ய வேண்டியது என்ன? 3, முடிவை தெளிவாய் எடுக்கவும். 4, எட்டியது எடு, எட்டாதது முழு மனம் கொடு. 5, நம்ம தரப்பில் நான் நல்ல முடிவு எடுச்சல் எல்லோரும் நண்பர்கள். 6, நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாக்கி கொள்ளுதல். 7, சோதனைகள் அனைத்தும் சாதனைக்கே தீவத்திலும் நன்மை உண்டு. 8, செய்யும் வேலைகளை தியானமா செய்தல். 9, கோடு போட்டு வாழ்தல் வேண்டும். கோட்டட் சுவர் கட்டாதே ஆல் திங்ஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்தல் வேண்டும். அகத்தில தோன்றும் உணர்ச்சிகளும் நகழ்வுகளும் கயிற்றில் தோற்றம் அளிக்கும் பாம்பை போன்றது. இல்லாத ஒன்று வெளிச்சம் வந்தா இல்லாமல போய்விடும். ஆனா புறத்தில் நாம் ஒரு பாம்பை பார்த்தோமானா அது வெறும் தோற்றம் இல்ல. வெளிச்சம் இருந்தா பாம்பின் காட்சி மேலும் தெளிவாக தெரியும். புறத்தில் தெரியும் இந்த பாம்பை நாம் ஏதாவது செய்து அப்புறப்படுத்தினா தான் அது அங்கிருந்து போகும். ஏனில அது வெறும் தோற்றம், அன்னு அது உண்மையானது. பயமோ வருத்தமோ ஏற்படுவது முதல்நிலை அனுபவமாக உள்ளது. அந்த உணர்ச்சிகள் எனக்கு ஏற்பட்டவை என்பது இரண்டாம் நிலை அனுபவமாக உள்ளது. பயமும் வருத்தமும் முதல் நிலை. நான் என்பது இரண்டாம் நிலை. பயம் என்பது அனுபவமாக இருக்குது. நான் என்பது அனுபவிப்பவனாக இருக்குது. அனுபவம் என்பது முதல் நிலை, அனுபவிப்பவன் என்பது இரண்டாம் நிலை. இதை நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்க. அகமாயினும் சரி புறமாயினும் சரி, நான் என ஓர் அம்சம் ஏதாவது உன்னுடன் தொடர்பு கொள்கிறது. நான் நம்முடைய அகக்காட்சியை பொறுத்த வரையிலும் அனுபவிப்பவனாயிருக்கிறது. அகத்தோடு சேர்ந்த அனுபவிப்பவனும் புறத்தோடு சேர்ந்த செய்பவனும் இருவரும் ஒருவரே. அவர் அகத்தோடு தொடர்புட்டு வேறு அனுபவிப்பவன் என்ன பெயரோடு இருந்தாலும் சரி, அல்லது புறத்தோடு தொடர்புட்டு செய்பவன் என்ன பெயரோடு இருந்தாலும் சரி, இருவரும் ஒருவரே.
பிடிக்காத நிகழ்ச்சிகளால் பாதிக்கப்படும் நபர்தான் ஜீவன். இந்த ஜீவன் தான் முக்தி அடைய வேண்டும். பாதிக்கப்படும் இவர் தான் விடுதலை அடைய வேண்டும். அவரை நிர்வாகம் செய்யும் பொறுப்பு எதனையும் அவர் எடுத்துக் கொள்ளாமல் அவரை சுதந்திரமாக விட்டுவிட்டால் போதும். அவர் தாமாகவே விடுதலை அடைந்து விடுவார். தாமாகவே அவர் முக்தி அடைந்து விடுவார். ஸ்ரீ பகவத். அகத்தை பொறுத்த அளவில் இந்த ஜீவன் வெற்றி வீரனாக இருப்பது தான் தவறு. அது எப்போதும் தன்மை இழந்திடவே தயாராக இருக்க வேண்டும். அகத்தை பொறுத்த அளவில் தோல்விதான் வெற்றி. தன்னை இழத்தல் தான் வெற்றி. ஜீவன் ஒரு பிரவாகமா இருப்பது தான் வெற்றி. நிரந்தர தன்மையை விட்டு விடுதலை அடைவது தான் வெற்றி. முக்தி அடைவது தான் வெற்றி. ஜெய். ஜீவன் இப்படி முக்தியடைந்தா அதனால் புறத்தில் செய்ய வேண்டிய செயல்கள் பாதிக்கப்பட்டு விடுமா? உண்மையில் செய்பவன் முக்தியடைஞ்சிடும் நிலையில் தான் அவன் சம்பந்தப்பட்ட புறச் செயல்கள் செம்மையாக செய்து முடிக்கப்படுகின்றன. சுதந்திரமடைந்த மனது தான் செயல்களுக்கும் உதவியாக இருக்கின்றது. ஸ்ரீ பகவத். ஜீவனது முக்தி அடைவதற்கு அந்த ஜீவன் தான் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். அது தன்னை ஆன்மா என்று புரிந்து கொண்டாலும் சரி, அனாத்மா என்று புரிந்து கொண்டாலும் சரி, ஏதாவது ஒன்றாக தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியா அப்படியா என்று தடுமாறினா முக்தியும் பாதிக்கப்பட்டுடும். ஸ்ரீ பகவ. நாம் கண்ணாடியை பார்த்து நம்முடைய கலைந்த தலையே வாரிக்கொள்கிறோம். கண்ணாடிக்குள் தெரியும் தலைமுடியும் கலைந்து உள்ளது. அந்த பிரதிபலிப்பு தலையே நாம் வாரி சீர்படுத்த தேவையில்லை. கண்ணாடியில் தெரியும் பிரதிபலிப்புகள் அனைத்தும் கண்ணாடி மாத்திரமே. கண்ணாடியில் தெரியும் அனைத்து உருவங்களும் கண்ணாடி மாத்திரமே. வெளியில் தான் கலைந்த தலையை சீரமைக்க வேண்டும். அதுக்கு உதவிய கண்ணாடியில தெரியும் பிரதிபலிப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். பிரதிபலிப்பு உருவத்துக்கு எந்த சீரமைப்பும் தேவையில்லை. நம் அவ்வுலகில் தோன்றும் இன்ப துன்ப அனுபவங்கள் அனைத்துமே புறவுலகத்துக்கா புற உலகத்து நிகழ்வுகளை சீரமைப்பதற்காக மட்டுமே உருவாகியுள்ளன. அச்சீரமைப்பு தேவையே இல்லை. அகத்தை பொறுத்தவரையில நாம் கலவரமடைய தேவையில்லை. இவ்வாறு நாம் புரிந்து கொண்டு சாந்தியடைவதே போதுமானது. உங்களுக்கான வேலை அனைத்தும் உங்களிடம் மட்டுமே உள்ளன. நீங்களே உங்களுக்கு நண்பன், நீங்களே உங்களுக்கு எதிரி. உங்களது வெற்றியும் தோல்வியும் உங்கள் கைகளிலேயே உள்ளது. அன்று பாற்கடலை கடைந்த தேவர்கள் அமிர்தத்தை பருகினார்கள். அரக்கர்களுக்கு விஷம்தான் கிடைச்சது. அரக்கர்கள் ஒதுக்கப்பட்டார்கள். இன்னு செய்யா நமக்கு ஜான கனிச்சாற்றின வழங்கியுள்ளார்கள். அரக்கர்கள் தேவர்கள் என்று எந்த பாகுபாடும் இங்கு இல்லை.
இத பருகும் அனைவருமே பிரவாகத்தின் ஓட்டத்தில கலந்து விடுவார்கள். வாழும் ஞானியின், தெளிவு பெற்ற ஞானியின் வாழும் காலத்தில வாழும் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் இது.